அன்பு கோபிநாத், ரொம்ப ஆழமான, நுட்பமான, அறிவுபூர்வமான, விஞ்ஞானபூர்வமான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறீங்க. இந்த கேள்வியை பற்றி உங்களுக்கு இதுக்கு பதில் தெரியணும் அப்படின்னா, அடிப்படையில் நம்ம அந்த செல்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இந்த செல்களை வந்து ப்ராடாக கிளாஸிஃபை பண்ணையில் டிஷ்யூ செல்ஸ், அதுக்கப்புறமேட்டு ஸ்டெம் செல்ஸ். இந்த ஸ்டெம் செல்ஸ்லேருந்து பிறக்கிறது தான் இந்த டிஷ்யூ செல்ஸு. இந்த ஸ்டெம் செல்ஸ் அப்படிங்கிறத நம்ம பிரித்து பார்க்கையில் இந்த ஸ்டெம் செல்ஸ் வந்து நம்ம எப்போ முதல் முதல்ல நம்ம உடம்புல எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னா, ஒரு ஆணுடைய விந்தணுவும் ஒரு பெண்ணுடைய முட்டையும் கருமுட்டையும் சேரையில் சைக்கோட் அப்படின்னு ஒன்று ஃபார்ம் ஆகும். அது ஒரு செல், அதுதான் ஒரே ஒரு செல். இந்த சைக்கோட்டுக்கு உள்ளார எம்பிரியானிக் ஸ்டெம் செல்ஸ்ன்னு அது ரெண்டாக பிரியும். இந்த சைக்கோட்டுங்கிறது தான் சிங்கிள் செல், அதுக்குள்ளார இருக்கிறது embryonic stem cell, embryonic stem cells, embryonic stem cells. இந்த எம்பிரியானிக் ஸ்டெம் செல்ஸை வந்து அது வந்து ஏறக்குறைய 272 டைப் ஆஃப் ஸ்டெம் செல்ஸை வந்து கிரியேட் பண்ணக்கூடியது. இது இப்படி வரக்கூடிய ஸ்டெம் செல்களை மேஜராக எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து ஸ்டெம் செல் வந்து எம்பிரியானியிலிருந்து வரக்கூடியது ஸ்டெம் செல், சைக்கோட்லேருந்து எம்பிரியானிக் வந்து எம்பிரியானிக்லேருந்து கிடைக்கக்கூடிய செல் வந்து எம்பிரியானிக் ஸ்டெம் செல்ஸு. இது பிரிஞ்சு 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 கடைசியாக ஒரு மனிதன் வந்து பெரிய ஆளாக வந்த பிறகு that is adult டிஷ்யூஸ்லேருந்து கிடைக்கக்கூடிய ஸ்டெம் செல்ஸ் இருக்குது. இந்த அடல்ட்டு டிஷ்யூஸ்லேருந்து கிடைக்கக்கூடிய ஸ்டெம் செல் அப்படிங்கையில், இப்போ அடல்ட்டு டிஷ்யூஸ்னால் என்னது? போன் மேரோ அடல்ட்டு டிஷ்யூ. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு பிளட்டை பற்றி பேசையில் ஆர்டினரி பிளட் வந்து ஆர்டினரி டிஷ்யூ செல்லு, வேற கார்ட் பிளட்டு. இப்போது கார்ட் பிளட்டுன்னா எதுன்னு தெரியுதா? ஒரு குழந்தை பிறந்த உடனே அதை தொப்புள் கொடி வெட்டின உடனே அதிலிருந்து வரக்கூடியது வந்து கார்ட் பிளட்டு. இதில் நிறைய ஸ்டெம் செல்ஸ் இருக்குது. இந்த கார்ட் பிளட்டு வந்து அடல்ட்டு பாடி டிஷ்யூ.
வேறஸ் சாதாரண பிளட்டு வந்து ordinary tissue, adult body tissue அல்ல. இது இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறணும். இப்போ ஆர்டினரி பிளட்டில் இருந்து ஸ்டெம் செல்ஸ் வந்து போகிறது மிக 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 குறைவு, மிக மிக குறைவு. ஒன்று இல்லைன்னு நெக்லிஜிபிள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து இந்த குணங்கள், இந்த குணங்கள்ங்கிறது வந்து எப்படி டிரான்ஸ்மிட் ஆகும் அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணமாக குணங்கள் அப்படிங்கிறது வந்து இப்போது அது வந்து ஜீன் டிரான்ஸ்ஃபர் அதில் தான் வரும். இதில் வந்து இந்த ஆர்டினரி டிஷ்யூ செல்ஸில் வந்து ஜீன் டிரான்ஸ்ஃபர் வர்றது வந்து ரொம்ப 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 குறைச்சல், நெக்லிஜிபிள். அதனால் இந்த கார்ட் பிளட்டில் வந்து ஸ்டெம் செல் வந்து டிரான்ஸ்மிட் ஆகும். வேறஸ் இந்த ஆர்டினரி டிஷ்யூவில், ஆர்டினரி பிளட்டில் ஸ்டெம் செல்ஸ் வந்து டிரான்ஸ்மிட் ஆகிறது நெக்லிஜிபிள். சரிதானா? அதனால் ஒருத்தருடைய கண்மம் வந்து ஆர்டினரி பிளட்டில் பிளட் டிரான்ஸ்மிஷனில் வந்து போய் சேராது, போய் சேராது. அதே மாதிரி கார்ட் பிளட்லேயும் கூட எப்படின்னு கேட்டால் அது அதில் அதாவது இப்போ ஆர்டினரி பிளட்டில் வந்து இப்போ எய்ட்ஸ் இருக்குது, அல்லது அதெல்லாம் வந்து ஏ பார்ட் ஆஃப் the பிளட்டில் இருக்கும். அந்த பிளட்டு செல்ஸை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு அதில் ஒவ்வொரு பிளட்டுங்கிறது வந்து ஒரு டிஷ்யூ, அதில் ஒவ்வொரு பார்ட்லேயும் இருக்கக்கூடிய செல்லில் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்தோம்னு சொன்னால் அதில் வந்து இந்த இது இருக்காது, எய்ட்ஸ் இருக்காது. வேற பிளாஸ்மாவில் இருக்கும். அந்த பிளாஸ்மாங்கிறது என்னது? இந்த ஒயிட் செல்ஸு, ரெட் செல்ஸு இதெல்லாம் போக மிச்சம் இருக்கிறது பிளாஸ்மா. அதான் பிளாஸ்மா. அதில் வந்து இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஆக அந்த மாதிரி தொற்று வியாதிகள் தான் போய் சேருமே தவிர ஜீன் டிரான்ஸ்மிட்டட் அந்த கண்மம் வந்து போய் சேராது. விளங்குச்சா? எய்ட்ஸ் போய் சேரும், அதே மாதிரி சில டிசீசஸ் போய் சேரும். இப்போ மஞ்சக்காமாலை இருந்தால் மஞ்சக்காமாலை போய் சேரும், கண்டினியூஸ் டிசீசஸ், இந்த டிசீசஸ் போய் சேரும். ஆனால் ஜீன் டிரான்ஸ்ஃபர் ப்ராப்ளம்ஸ் வந்து போய் சேராது. டிசீசஸ் போகும், டிஃபெக்ட் போகாது. புரிஞ்சுதா? ரெண்டாவது, இந்த பிளட்டு ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொரு பிளட்டு ஒருத்தருக்கு கொடுத்தோன்னா அவர்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய எல்லா பிளட் செல்ஸும் வித்தின் ஒரு 30 டேஸ்க்குள்ளார, 30 to 40 டேஸில் எல்லா செல்லுமே செத்து போகும். அது எந்த செல்லுமே இருக்காது. ஆனால் கார்ட் பிளட்டில் நம்ம அனுப்பையில், ஆக இந்த அடல்ட்டு டிஷ்யூ அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த அடல்ட்டு டிஷ்யூங்கிறதுல ஆர்டினரி பிளட்டு வந்து அடல்ட்டு டிஷ்யூ அல்ல. வேறஸ் கார்ட் பிளட் வந்து அடல்ட்டு டிஷ்யூ, அதில் ஸ்டெம் செல்ஸ் வந்து டிரான்ஸ்மிட் ஆகும். இந்த ஸ்டெம் செல்ஸ் டிரான்ஸ்மிட் ஆகையில் அந்த ஸ்டெம் செல்ஸ் வந்து ஆர்கான்ஸை தான் க்ரியேட் பண்ணுமே தவிர அந்த மரபணு ஜீன்களை வந்து டிரான்ஸ்மிட் பண்ணாது. புரிஞ்சுதா? அந்த மரபணு ஜீன்களை வந்து இந்த ஒரு பாடியிலிருந்து அடுத்த பாடிக்கு போய் சேர்ற ஜீன் வந்து டிரான்ஸ்மிட் பண்ணாது. மரபணு ஜீன் எப்போ டிரான்ஸ்மிட் ஆகும்னா, அது ஒரு விந்தணுவாவோ அல்லது ஒரு கருமுட்டையாவோ உற்பத்தி ஆனால் தான் அதன் மூலமாக தான் அந்த மரபணு ஜீன் டிரான்ஸ்மிட் ஆகும். புரியுதா? அதனால் வெறுமனே ஒரு பிளட்டு ஒருத்தர் உடம்புலேருந்து இன்னொருத்தர் உடம்புக்கு நம்ம மாற்றணும்னா மரபு வழி நோய்களோ அல்லது மரபு வழி குவாலிட்டிகளோ போய் சேராது. ஆனால் அந்த பிளட்டில் இருக்கக்கூடிய தொற்று நோய்களுக்கான கிருமிகளோ வைரஸோ இருந்ததுன்னா அது போய் சேரும். விளங்குச்சா? இப்போ இது கிளியராக இருக்கா? அதனால் பிளட்டு வந்து ஒருத்தர்லேருந்து ஒருத்தர் போகிறதுனால அவருக்கு கண்ம நோய்களோ அல்லது கண்மம் சம்பந்தமான காரியங்களோ, அதே மாதிரி இது மைனஸ் சைடு, அதே மாதிரி ப்ளஸ் சைடில் இருக்கிறதும் வந்து போய் சேராது. விளங்குச்சா? இறையருள் பெருக, இறையருள் பெருக. இந்த ஸ்டெம் செல் சமாச்சாரத்தில் ஒரு பெரிய விஞ்ஞான கருத்து, சித்தர்களுடைய விஞ்ஞானம், நம்ம இன்றைக்கி சோகால்டு மாடர்ன் சயின்ஸ், அந்த விஞ்ஞானம் ரெண்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய வித்தியாசத்தை நான் இப்போ சொல்ல போகிறேன். இன்றைக்கி இருக்கிற இந்த மாடர்ன் சயின்ஸ் அப்படிங்கிறது வந்து ஸ்டெம் செல்லை வந்து கிளாஸிஃபை பண்ணையில் அது எப்படி நான் சொன்ன மாதிரி அடல்ட் டிஷ்யூஸ்லேருந்து வர்றது, எம்பிரியானிக்கிலேருந்து வர்றதுன்னு ரெண்டு வகையாக பிரித்து, அதுக்கு பிறகு வந்து அது புளூரி பொட்டன்ட்டு, அதாவது இந்த வகையான ஸ்டெம் செல்கள் எல்லா வகையான திசுக்களையும் மேக்சிமம் வரக்கூடிய செல்களை வந்து கிரியேட் பண்ணும். அது வந்து புளூரி பொட்டன்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மல்டி பொட்டன்ட்டுன்னு பிரிக்கிறாங்க. அது வந்து சில வகையான group of stems, group of ஆர்கான்ஸை வந்து அது டெவலப் பண்ணும். அதுக்கப்புறமேட்டி அதுக்கு பிறகு வந்து அவங்க யூனிபொட்டன்ட்டு ஸ்டெம் செல்லுங்கிறது வந்து ஒரே ஒரு வகையான செல்லை மட்டும், இப்போ கண்ணுன்னா கண்ணு செல்லை மட்டும் அது கிரியேட் பண்ணும். ஆனால் ஒரு கண்ணையை கிரியேட் பண்ணாது. ஆனால் இந்த மல்டி பொட்டன்ட்டும் ப்ளூரி பொட்டன்ட்டும் ஒரு கண்ணையை கிரியேட் பண்ணும். இது விளங்குதா? இப்போ யூனிபொட்டன்ட்டுங்கிறது வந்து கண்ணில் இருக்கிற கருவிழியை மட்டும் கிரியேட் பண்ணும். இன்னொன்று வந்து அந்த திரை ரெட்டினாவை கிரியேட் பண்ணும். அப்படி ஒன்று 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 ஒவ்வொன்றும் செய்யும். வேற மல்டி பொட்டன்ட்டுங்கிறதும் ப்ளூரி பொட்டன்ட்டுங்கிறதும் அந்த கண்ணையே உற்பத்தி பண்ணும். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து விஞ்ஞானிகள் வந்து செயற்கை உறுப்புகளை வந்து கிரியேட் பண்ண உறுப்புகளை வந்து செயற்கை முறையில் கிரியேட் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. சரி, இப்போ இதுக்கும் சித்தர்களுக்கும் என்னையா பெரிய வித்தியாசம்னா, இவங்க வந்து அது எத்தனை செல்லை உருவாக்கும், இப்படி பண்ணும் அப்படி பண்ணுன்னு இந்த ஃபிசிக்கலாக அதை வந்து அவங்க கிளாஸிஃபை பண்ணுறாங்க. சித்தன் எப்படி கிளாஸிஃபை பண்ணியிருக்கான்னு தெரியுமா? நேர்மறை ஸ்டெம் செல்ஸு, எதிர்மறை ஸ்டெம் செல்ஸுன்னு கிரியேட் பண்ணியிருக்கான். நாதம் விந்து, புரிஞ்சுதா? ஆக ஸ்டெம் செல்ஸில் பாசிட்டிவ் ஸ்டெம் செல்ஸ் இருக்குது, நெகட்டிவ் ஸ்டெம் செல்ஸ் இருக்குது. இந்த பாசிட்டிவ் ஸ்டெம் செல்ஸுங்கிறது ஒரு குரூப், நெகட்டிவ் ஸ்டெம் செல்ஸுங்கிறது இன்னொரு குரூப். இந்த பிரித்து பார்க்குறதுக்கு இன்றைக்கி இந்த சயின்ஸு இல்லை. அப்படி ஒரு கிளாஸிஃபிகேஷன் இப்போ வரைக்கும் பண்ணலை, பண்ண அவங்களுக்கு தெரியாது. இன்னும் அவங்க வந்து இதை நிறைய போகணும். சித்தருடைய அந்த ஸ்டெம் செல்ஸ் அவங்களுடைய இதை புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க இன்னும் நிறைய இன்னைக்கு இருக்கிற சயின்ஸ் வளரணும். அப்படி வளர்ந்தாதான் சித்தர்கள் அளவுக்கு அவங்க வந்து தொட முடியும். விளங்குச்சா? இது ஒரு பெரிய பாயிண்ட்டு. இதை வந்து நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். ஸ்டெம் செல்ஸில் வந்து பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குதுங்கிறத இது நம்ம இதில் கூட போட்டிருக்கிறேன். இந்த டவுசிங், அதாவது லெகராண்டனா அப்படிங்கிற ஒரு மெத்தடாலஜியில் ஸ்டெம் செல்ஸில் பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குங்கிறத நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து இந்த உப்பு புளி, நம்ம சொல்கிற உப்பு புளி வேறு, அவங்க சொல்கிற ஆசிட் பேஸ் வேறு. இப்போ உதாரணமாக நான் அதை ஒரு கிளாஸிஃபை பண்ணுறேன் எப்படிங்கிறத. இப்போது ஆசிட் அப்படின்னா பிஹெச் வேல்யூ வச்சுக்கிட்டு ஹைட்ரஜன் அயான் கான்சன்ட்ரேஷனை வச்சுக்கிட்டு அதில் வந்து 7 வரைக்கும் பண்ணுறாங்க, அப்புறம் 14 வரைக்கும் பண்ணுறாங்க. 7ங்கிறது நியூட்ரலு, கீழே 7 மேலே 7ன்னு ஆசிடு பேஸு அப்படின்னுட்டு ஆசிடு ஆல்கலி அல்லது பேஸ் அப்படின்னு பண்ணுறாங்க. இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா சித்தர்களுடைய மரபுப்படி எப்படின்னு கேட்டால் ஆசிட்லேயே நெகட்டிவ் இருக்குது, பாசிட்டிவ் இருக்குது. என்ன ஆசிடு கிளாஸிஃபை பண்ணது ஆசிடு, ஆசிட்ல நெகட்டிவாக பாசிட்டிவாக இருக்குது, அதையும் நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். இப்போது ஹைட்ரோகுளோரிக் ஆசிடு, அது ஆசிடு, ஆஸ் பர் பிஹெச் வந்து அது ஆசிடு, ஆனால் அது நெகட்டிவ் ஆசிடு. அதில் உருவாக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து சித்தர்களுடைய சயின்ஸில் சொன்னால் அது வந்து உப்பு. இதே இது வந்து சல்ஃபரிக் ஆசிடில் வந்து உருவாகக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து அது வந்து பாசிட்டிவ். பாசிட்டிவ்னா அது புறம் புளி. புரியுதாயா? இதுதாயா சித்தர்களுடைய சயின்ஸ். இந்த சயின்ஸை வந்து அவங்க இன்னும் எவ்வளவோ காலம் கழித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுயா. அவன் தாண்டி போயிட்டான், எங்கேயோ போயிட்டான் யா சித்தன். அப்புறம் இன்னொன்று என்ன தெரியுமா, இவங்க பேசுகிறாங்களே ஸ்டெம் செல்லு, இதை உடைக்கிறான் அவன். அதை உடைச்சி அதுக்குள்ளார இருக்கிற அந்த அணுக்களை வந்து பிரித்து அதை உப்பு புளின்னு பிரிக்கிறான். பஞ்சீகரணம்னு அதுக்கு பேர். என்னையா விஞ்ஞானம், சித்தனுடைய விஞ்ஞானம். அவன் விஞ்ஞானத்தை தொட இன்னும் ரொம்ப காலம் ஆகுங்க. ஆக நம்ம இது பேசிட்டு நம்ம பிளட்டு டிரான்ஸ்மிஷன் இந்த மாதிரி பேசுகிறோம், தேவை தான், அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த சயின்ஸ் அதுலேயே இன்னும் ரொம்ப ஆழமாக போக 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 சித்தனுடைய சயின்ஸ் தான் ஜெயிக்கும். இவங்க சயின்ஸ் இன்னும் கொஞ்சம் நாளுக்குள்ள மாறிடும், அவ்வளோதான். மாறும், மாறாமல் இருக்காது. ஏன்னா அவங்களும் எல்லாம் படிக்கிறாங்க, கேட்குறாங்க. இப்போ நம்ம பேசுகிறதே கேட்குறாங்க, அவங்களும் பண்ணுவாங்க. ஏன்னா கொஞ்சம் நாளாகும். அதே மாதிரி இன்றைக்கி கார்ட் பிளட்டை வந்தோ அல்லது அம்னியாட்டிக் ஃப்ளூயிடையோ அல்லது ப்ளசண்டா ஃப்ளூயிட் எக்ஸ்ட்ராக்டையோ இவங்க ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அல்லது அந்த மாதிரி வைக்கணும்னா என்னமோ பெருசாக பண்ணுறாங்க. சித்த ஆர்டினரி டெம்பரேச்சரில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்கய்யா. நிறைய சமாச்சாரம் அதில். என்ன இதை பற்றி எந்த அரசாங்கமோ எந்த ஒரு யூனிவர்சிட்டியோ அல்லது எதுவுமோ வந்து தங்களுடைய கவனத்தை செலுத்தவோ இல்லை. எல்லாமே வந்து காசு தின்றதுலேயே உட்காந்துக்கிட்டு அவன் காசு தருவானா இவன் காசு தருவானான்னு உட்காந்துட்டு இருக்காங்க. அது யூனிவர்சிட்டி ஆனாலும் சரி எதுனாலும் சரி. யூனிவர்சிட்டினா ஃபண்டு ரைஸு, லேபுக்கு ஃபண்டு வேணும், அதுக்கு வேணும், இதுக்கு வேணும், நீ காசு தருவியா நான் காசு தருவேனா, அவன் தருவானா இவன் தருவானா, இவன் காசு தரானா அவங்க அவன் தர்றதுக்கு அவனுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு அவன் கேட்குற ரிசல்ட்டை கொடுப்பாங்க. இப்படி தாயா போயிட்டுருக்கு. சரி விடுங்கய்யா, இதெல்லாம் வைத்தறிச்சல் கதைகள். அதை பேசி என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் கிடையாது. முடிந்தால் நம்ம 4 பேருக்கு நல்லது செய்வோம், அவ்வளோதான்யா. இறையருள் பெருக, இறையருள் பெருக.